அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Benazir Syed Gallery. இன்னைக்கு நம்ம பாய் வீட்டு Paaya சால்னா சூப்பரான டேஸ்ட்ல செய்ய போகிறோம். ஈஸியான மெத்தடில் நல்லா வெந்திருக்கு பாருங்க Paaya. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்க. வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு பச்சை மிளகாய், குழம்பு மிளகாத்தூள் வந்து நாங்கள் வீட்லேயே அரைப்போங்க. அது அரை முடி தேங்காய். பெரிய குக்கர் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு மூணு கரண்டி டேபிள் கரண்டி ஊற்றினேன். ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது வந்து சேர்த்து வதக்கி விடுங்க. ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. வதங்கிட்டே இருக்கு. இப்போ நம்ம வந்து கல்லுப்பு சேர்க்கலாம். கல்லுப்பு நல்லா உப்பு பிடிக்கும். ஒரு ஸ்பூன் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கு தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கிட்டோம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க முக்கியமா. அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி பச்சை வாசனை போகிற வரைக்கும் அதுவும் நல்லா கலந்து விடுங்க. அப்புறம் நம்ம வந்து ஆட்டுக்கால் Paaya ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. ரைஸுக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு, இடியாப்பத்துக்கு செம்ம டேஸ்டாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்க. நல்லா இந்த மாதிரி ஒரு குழம்பு மிளகாத்தூள் மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுங்க. அது வந்து வீட்லேயே நாங்கள் அரைக்கிறதுங்க ஸ்பெஷலாக. அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், நீங்கள் மிளகா தனியா தூளும் ஆட் பண்ணிக்கலாம். garam masala மூணையும் சேர்த்து நல்லா கலந்து வதக்கி விடுங்க. கொத்தமல்லி இலையும் போட்டு வதக்கி விட்டால் ஒரு கன்சிஸ்டன்சி வரும். அந்த மசாலாலாம் கலந்து நம்ம Paaya சூப்பராக பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு சொம்பு தண்ணி ஊற்ற போகிறோம். ஏன்னா நம்ம Paaya வந்து நல்லா வேகணும். மோஸ்ட்லி ஒரு டென் விசில் விட்டால் தான் வேகும். நம்ம டென்லேருந்து ஒரு டுவெல் விசில் விடலாம். வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா விசில் விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. விசில் போட்டு மூடிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கோம். அதில் சோம்பு ஆட் பண்ணி நல்லா அரைச்சிக்கோங்க. நம்ம தேங்காய் ஆட் பண்ண போகிறது இல்லை, அரைச்சி தேங்காய் தேங்காய் பால் தான் ஆட் பண்ண போகிறோம். அதுதான் ரொம்ப சுவையாக இருக்கும். குழம்பு கூடுதலாக நல்ல மணமாகவும் இருக்கும், நல்ல கன்சிஸ்டன்சி கொடுக்கும். தேங்காய் பால் ஊற்றி நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கொதிக்கட்டும். நம்ம பாயாவும் நல்லா வெந்துடுச்சுங்க.
சூப்பரான டேஸ்ட்ல நம்ம பாய் வீட்டு பாயா சால்னா ரெடிங்க. இந்த மாதிரி ஈஸியான மெத்தட்ல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. சுட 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 சாப்பிடும்போது செம்மையா இருக்கும். அவ்வளோதாங்க, ஈஸியான மெத்தட்ல நம்ம பாயா சால்னா ரெடி ஆயிடுச்சு. இட்லி, இடியாப்பம், சப்பாத்தி, ரைஸ் சூப்பராக இருக்கும் சேர்த்து சாப்பிடும்போது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்க.